بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் மாதத்தில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்ன என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த வணக்கங்களை எல்லாம் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது ஷேக் அவர்கள் உபதேசம் செய்கிறார். தில்கும் ஐயுஹல் இஹ்வத் வல் அஹவாத், இந்த வணக்க வழிபாடுகள் என் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பு நோக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வணக்க வழிபாடுகள். மேலும் அல்லாஹ்வுக்கு மிக அதிகமாக பிடித்த விரும்பத்தக்க காரியங்கள், உண்ணாமல் பருகாமல் நோன்பு நோக்கக்கூடிய சமயத்திலே கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இவை எல்லாமே. அது இரவு தொழுகையாக இருக்கட்டும், பொய் பேச்சு புறம் பேசுதலை தவிர்ப்பதாக இருக்கட்டும், குர்ஆன் அதிகமாக ஓதுவதாக இருக்கட்டும், திக்ர் செய்வதாக இருக்கட்டும், துவா செய்வதாக இருக்கட்டும், இரவு தொழுகை, இது எல்லாமே நோன்பு நோக்கக்கூடிய காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். وَلَا شَكَّ أَنَّكُمْ إِذَا أَخَذْتُمْ بِهَا وَمَشَيْتُمْ عَلَى مُقْتَضَاهَا. எனவே இந்த நபிகள் நாயகம் காட்டி தந்த இந்த வணக்க வழிபாடுகளை நாம் கடைபிடிக்கும் பொழுது குந்தும் அல் உஸ்பத் அல் முஃமினா அல்லதி கால அல்லாஹு அன்ஹா, நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகழ்ந்து பேசக்கூடிய அந்த நம்பிக்கை கொண்ட கூட்டத்தை சார்ந்தவர்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் அந்த நம்பிக்கை கொண்ட கூட்டத்தை பற்றி சொல்கிறான், ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலை, அல்லாஹ்வுக்கு வாக்களித்த அந்த விஷயங்களை அந்த மக்கள் உண்மைப்படுத்தினார்கள், அதில் உண்மையானவர்களாக இருந்தார்கள். எனவே அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வழிபடுவோம் என்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவில் ஒப்புக்கொண்ட பிறகு அந்த அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு நெருங்குவதற்கான வழிகள் தான் இந்த இபாதத்துகள். இதை செய்தால் நாம் அல்லாஹ்வுக்கு கொடுத்த அந்த வாக்கை உண்மைப்படுத்தியவர்களாக, அந்த வாக்கிலே உண்மையானவர்களாக நாம் இன்ஷா அல்லாஹ் இருப்போம்.
வல்லதி கால அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தகைய கூட்டத்தை பற்றி தான் ரசூல் அவர்களும் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக் லா யதுர்ருஹும் மன் காலஃபஹும் ஹத்தா யஅதி அம்ருல்லாஹ். என்னுடைய உம்மத்தின் ஒரு கூட்டம் சத்தியத்திலே தொடர்ந்து சத்தியத்திலே நிலைத்திருக்கும், உறுதியாக இருக்கும். அவர்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் பிதஅத்துவாதிகள் அந்த கூட்டத்துக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைக்க முடியாது. அதாவது ஆதாரம் ஆதாரம் என்கிற விஷயம் என்று வரும் பொழுது எந்தவித தீங்கும் இழைக்க முடியாது, அல்லாஹுடைய கட்டளை, அதாவது கியாமத் வரும் வரை. ஹாதிஹில் உஸ்பத்துல் முஃமினத்து அல்லதி அஅத்தஹா ரமதான் وكونتها الصلاة وهذبتها العبادة هي التي இந்த நம்பிக்கை கொண்ட இந்த கூட்டமானது ரமதான் உடைய மாதத்தில் அவர்களுக்கு தர்பியத் கிடைத்து தொழுகை மூலமாக மற்ற வணக்க வழிபாடுகள் மூலமாக அவர்களுக்கு தர்பியத்து கிடைத்து ஒரு சிறந்த கூட்டமாக அவர்கள் வார்த்தெடுக்கப்படுவார்களே ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒளி அவர்களுக்கு கிடைக்கும், பயபக்தி கிடைக்கும், ஹிதாயத்து கிடைக்கும். இத்தகைய மக்களுடைய நடத்தையில்தான் மக்கள் என்ன செய்வார்கள், கண்கூடாக நற்குணங்களையும் இஸ்லாத்தையும் பார்ப்பார்கள். எந்த இஸ்லாத்தை நற்குணங்கள் உடைய போதனைகளை குர்ஆன் ஹதீஸிலே திரி தியரியாக ஒரு வழிகாட்டுதல்களாக பார்க்கிறோமோ அதை கண்கூடாக இத்தகைய மக்களுடைய வாழ்க்கையில்தான் பார்க்க முடியும். இவர்கள்தாம் உண்மையிலேயே இஸ்லாத்திற்கான அந்த ஜிஹாத், ஜிஹாத் என்று சொன்னால் முயற்சி செய்வது, அந்த உண்மையான விதத்தில் முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மக்கள்தாம். இவர்கள்தாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகளை பூமியிலே நிலைநாட்டக்கூடியவர்கள். மக்களை படைப்பினங்களின் வணக்கத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து அல்லாஹ்வின் வணக்கத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள். உலக வாழ்க்கையின் நெருக்கடியை விட்டு மக்களை வெளியேற்றி மறுமை வாழ்க்கையின் விசாலத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள். மற்ற பல மதங்களுடைய அநீதியை விட்டு மக்களை வெளியே கொண்டு வந்து இஸ்லாத்தின் நீதியை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள். இன்னும் அப்படிப்பட்ட மக்களாக நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான தர்பியத்தை செய்து கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமான விஷயம் என்ன? இறுதியாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், ஃபதஸவ்வது, அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். அதில் மிக சிறந்த ஏற்பாடு என்ன? ஃபகைரு ஸாதி தக்வா, சிறந்த ஏற்பாடு தக்வாதான், பயபக்தி. வஸ்தஇத்து ஃபகைருல் இஅதாதி ஈமான், ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். மிக சிறந்த ஏற்பாடு மறுமைக்கான ஏற்பாடு என்பது ஈமான், கொள்கை. வகவ்வீனு அன்ஃபுஸகும் ஃபகைரு தக்வீனில் முராகப வல் முஹாசபா, எனவே தன்னை உருவாக்கி கொள்ளுங்கள். தன்னை உருவாக்கி கொள்வதற்கான மிக சிறந்த வழி எப்போதும் அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த சிந்தனை வர வேண்டும். ரமதான் ஹுவ கைரு ஸாத், இதற்கு சிறந்த களம் தான் இந்த ரமதானுடைய மாதம்.
எனவே இந்த ரமதானுடைய மாதத்தை தன்னுடைய ஈமான் ரீதியாக, அமல் ரீதியாக தர்பியத்துக்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரமதானில் செய்ய வேண்டிய வணக்கங்களில் லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக நாம் அடுத்து பேசுவோம் என்று சொல்லியிருந்தோம். லைலத்துல் கத்ர் அன்பானவர்களே, இது மிக மகத்தான ஒரு இரவு. கதர் என்று சொன்னாலே மிக மகத்துவம், அருமை, ஒரு பெரிய மதிப்பு உள்ள இரவு என்ற அர்த்தம் லைலத்துல் கத்ர். அந்த இரவில் அப்படி என்ன விஷயம் நடக்கிறது என்று சொன்னால், எதற்காக அந்த இரவுக்கு அவ்வளவு மதிப்பு என்று சொன்னால், அந்த இரவு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களுக்கு தன்னுடைய கட்டளைகளை வழங்குகிறான். அதாவது அடுத்த வருடம் லைலத்துல் கத்ர் வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்கிற அந்த கட்டளைகளை எல்லாம், விதியை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களுக்கு கொடுத்து அனுப்புகிறான். அதை எடுத்துக்கொண்டவர்கள் கீழே இறங்குகிறார்கள். அடுத்த லைலத்துல் கத்ர் வரை உள்ள கட்டளைகள், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். மலக்குமார்களும் ரூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஜிப்ரீல் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், அவ்வாறு அவர்கள் மலக்குமார்கள் கீழே இறங்கும் பொழுது அந்த இரவானது பூமி மலக்குமார்களால் நெருக்கடியான ஒரு இடமாக மாறிவிடுகிறது. இடமே இருக்காது பூமியில், அவ்வளவு மலக்குமார்கள் பூமியை எப்படி சூழ்ந்து கொள்வார்கள், சுப்ஹானல்லாஹ். எனவே அதற்காக தான் அந்த இரவுக்கு அவ்வளவு மதிப்பு. லைலத்துல் கத்ர் மதிப்புள்ள ஒரு இரவு, கண்ணியமுள்ள ஒரு இரவு, மிக அருமையான ஒரு இரவு என்று அர்த்தம் லைலத்துல் கத்ர். எனவே அன்பானவர்களே, அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு நிகழ்வு அந்த இரவில் நடக்கிறது. அப்படிப்பட்ட இரவுக்கு தான் லைலத்துல் கத்ர் என்று பெயர். அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த ஒரு இரவில் கண் விழித்து நாம் இபாதத் செய்து விட்டால், ஆயிரம் மாதங்கள் தொடர்ந்து இபாதத் செய்தால் என்ன சிறப்பு கிடைக்குமோ, எண்பத்தி மூன்று வருடங்கள் வருடங்கள் என்று பார்த்தால் அதை விட சிறந்த கூலி நமக்கு கிடைத்துவிடும் அந்த ஒரு இரவு நமக்கு கிடைத்து விட்டால். சரி, அந்த இரவை எப்படி அடைவது? அந்த இரவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரமதானுடைய கடைசி பத்தில் தேடுங்கள். சில ஹதீசுகளிலே கடைசி பத்தின் ஒற்றை படை இரவுகளிலே, அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இதில் தேடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே கடைசி பத்து, அதில் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளிலே நாம் அதை தேட வேண்டும்.
இந்த லைலத்துல் கத்ர் இரவானது கியாமத்து வரை ஒவ்வொரு வருடம் ஏதாவது ஒரு ஒற்றைப்படை இரவில் தான் வருமா? அதாவது இருபத்தி ஏழு என்று சொன்னால் கியாமத்து வரை இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர், அப்படியா? அல்லது இருபத்தி ஐந்து தான் லைலத்துல் கத்ர் என்று சொன்னால் கியாமத்து வரை எப்போதும் இருபத்தி ஐந்து தான் லைலத்துல் கத்ர், அப்படியா என்று சொன்னால் அப்படி கிடையாது. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்த லைலத்துல் கத்ர் என்று பார்க்கும் பொழுது அடையாளங்களை எல்லாம் வைத்து சஹாபா பெருமக்கள் அறிவிப்பார்கள். அந்த செய்தி எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது ரசூலுடைய வாழ்க்கையில் அந்த லைலத்துல் கத்ர் ஒரு வருடம் இருபத்தி ஏழுக்கு இன்னொரு வருடம் இருபத்தி ஒன்பதுக்கு இப்படி மாறி மாறி வந்திருப்பதாக அந்த செய்திகள் சொல்கிறது. எனவேதான் இந்த விஷயத்திலே சிறந்த கருத்து என்னவென்றால், லைலத்துல் கத்ர் எப்போதும் ஒரே தேதியில் வர வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அது வருடா வருடம் மாறி மாறியும் வரலாம். அது எப்படி மாறும் என்று சொன்னால், அந்த கத்ர், அந்த விதி இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு எந்த இரவில் நடக்கிறதோ அதுதான் லைலத்துல் கத்ர் என்று சொன்னோம். அல்லாஹ் நாடினால் இந்த வருடம் என்ன செய்வான்? இருபத்தி ஏழுக்கு மலக்குமார்களை அனுப்புவான், விதியை கொடுத்து கட்டளைகளை கொடுத்து. அடுத்த வருடம் அல்லாஹ் நாடினால் இருபத்தி மூணுக்கு அனுப்புவான் மலக்குமார்களை. அந்த நிகழ்வு எப்போது நடக்குமோ அதுதான் லைலத்துல் கத்ர். எனவே அது எப்போதும் ஒரே தேதியில் வர வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. எனவே அல்லாஹ் குர்ஆன் இறங்கிய விஷயத்தை சொல்லும் பொழுது இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்று சொல்லும் பொழுது லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் இதை இறக்கினோம் என்று சொன்னால் தேதியை நாம் பார்க்க தேவையில்லை, எந்த தேதியில் இறங்கியது என்று பார்க்க தேவையில்லை. குர்ஆன் இறங்கிய அந்த இரவில் தான் லைலத்துல் கத்ர் இருந்தது. அதாவது அந்த கட்டளைகள் பிறப்பிக்கப்படும் இரவாக அது இருந்தது என்பதாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேதியை பார்க்கக்கூடாது. அது இருபத்தி மூணுக்கு இறங்கி இருக்கலாம். உதாரணத்திற்கு ரசூலுடைய ரசூலுக்கு முதல் வஹி வழங்கப்பட்டது. ஆனால் அடுத்த வருடம் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழுக்கு வந்திருக்கலாம். எனவே இது மாறி மாறி வரும். எனவேதான் கடைசி பத்தில் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகள், சில அறிஞர்கள் சொல்வார்கள் பின்பக்கத்திலிருந்து ஒற்றைப்படை கூட இருக்கலாம், அப்படியும் சில ஹதீசுகள் உண்டு. அதாவது பின்புறத்திலிருந்து ஒற்றைப்படை என்று சொன்னால் முப்பது தான் ஒரு இரவு, இருபத்தி எட்டு தான் இரண்டாவது ஒற்றைப்படை பின்புறத்திலிருந்து பார்த்தால், அப்படியும் சொல்கிறார்கள். சரி, குறைந்தது ஒன் டூ த்ரீ என்று பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து இரவு கண் விழித்து நாம் இபாதத் செய்ய வேண்டும். இருபத்தி ஏழு மாத்திரம் லைலத்துல் கத்ர் என்று சொல்லி பல பேர் நினைச்சுகிறார்கள். அந்த இரவுக்கு மட்டுமே ஒரு கண்ணியத்தை தருகிறார்கள். அது தவறு. ஐந்து இரவுகளுக்கும் சரிசமமான ஒரு கண்ணியத்தை கொடுத்து மதிப்பை கொடுத்து கண் விழித்து இபாதத் செய்ய வேண்டும். அதில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கினால் தவறில்லை, தேவைப்பட்டால் அப்படி செய்யலாம். ஆனால் அதிகமான நேரங்களை இபாதத்துக்காக குர்ஆன் திலாவத், இரவு தொழுகை, இஸ்திக்ஃபார் செய்வது, துவா செய்வது என்று அந்த இரவை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். அந்த லைலத்துல் கத்ர் என்கிற அந்த சிறப்பை அடைய நாம் முயற்சிக்க வேண்டும்.
இதில் சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும். என்னவென்றால், சிலர் இன்டர்நேஷனல் பிறை என்கிற பெயரில் ரமதானை ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் சிலர் லோக்கல் பிறை என்கிற பெயரில் ஒரு நாள் தாமதமாக அடுத்த நாள் ஆரம்பிக்கிறார்கள். அப்படி இருக்க அந்த மக்களுக்கு இருபத்தி ஒன்னு, இந்த லோக்கல் பிறை என்று சொல்லி அடுத்த நாள் ஆரம்பித்த மக்களுக்கு அது இருபது. எனவே இவர்களுக்கு ஒற்றைப்படை என்று சொன்னால் அவர்களுக்கு அது ஒற்றைப்படை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி லைலத்துல் கத்ர் கிடைக்கும் அந்த மக்களுக்கு? ஒன்று இவர்களுக்கு கிடைக்கும் அல்லது அவர்களுக்கு கிடைக்கும், அது எப்படி என்று கேட்பார்கள். இதில் அதிகமாக தன்னுடைய மூளையை செலவு செய்யாமல் மக்களோடு ஒற்றுமையாக இருப்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். மக்களோடு ஒற்றுமையாக இருந்து ரமதானை ஆரம்பிப்பது, ரமதானை முடித்து பெருநாள் கொண்டாடுவதெல்லாம் ஒற்றுமையாக செய்ய வேண்டிய விஷயங்கள். ஒற்றுமையாக செய்யும் பொழுது இப்படி ஏதாவது மாறுபட்டால், ஒரு நாட்டில் முன்கூட்டி ஆரம்பித்து நாம் அடுத்த நாள் ஆரம்பித்திருக்கிறோம், இப்படிப்பட்ட வேறுபாடு இருந்தால் அங்கு அதிகம் யோசிக்க தேவையில்லை. அப்படியே பின்னால் சென்று யோசித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில், அதற்கு பின்னால் இருந்த காலத்தில், ஏன் ஒரு நூறு வருடங்கள் முன்பு வரை கூட இருந்த நிலையை யோசித்து பாருங்கள். அதை யோசித்து பார்த்தால் இந்த விடயத்தை குறித்து அதிகம் யோசிக்க தேவையில்லை. நூறு வருடங்கள் முன்பு வரை இருந்த நிலை என்ன? ஒரு நாட்டில் பிறை பார்த்து ஆரம்பிப்பார்கள். அந்த நாட்டில் பிறை பார்த்தது குறித்து நமக்கு ஒண்ணுமே செய்தி எல்லாம் தெரியாது. நாம் அடுத்த நாள் உதாரணத்திற்கு பிறையை பார்த்து ஆரம்பிப்போம். அப்படி இருக்க அந்த காலத்தில் யாருக்கு பிறை முன்பாக தெரிந்திருக்குமோ அவர்கள் ஆரம்பித்திருப்பார்கள். அவர்களுக்கு எப்போது இருபத்தி ஒன்றாம் இர இரவோ, பல நாடு நாட்டு மக்களுக்கு அது இருபதாவது இரவாக இருக்கும். அவர்களுக்கு இருபத்தி இரண்டு சொன்னால் அவர்களுக்கு இது இருபத்தி ஒன்னு. எனவே சமீப காலம் வரை இந்த வேறுபாடு இருக்கத்தானே செய்தது. அப்படி இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாராவது சில மக்களுக்கு மட்டும்தான் லைலத்துல் கத்ருடைய சிறப்பை தருவானா? இல்லை. ரசூலுடைய கட்டளை என்ன? பிறையை பார்த்து ஆரம்பியுங்கள், பிறை பார்த்து முடியுங்கள். எனவே அவர்கள் அந்த நாட்டு மக்கள் பிறை பார்த்து ஆரம்பித்தார்கள் எப்போது அவர்களுக்கு தெரிந்ததோ அந்த விதத்தில் அவர்களுக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு அவர்களுடைய கணக்குப்படி அவர்கள் கண் விழித்து இபாதத் செய்யட்டும். மற்ற பல நாட்டு மக்கள் தன்னுடைய பகுதியில் அடுத்த நாள் தான் பிறை பார்த்து ஆரம்பித்திருந்தால் அவர்களும் ரசூல் சொன்னதை தான் நடைமுறைப்படுத்தினார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் தள்ளி தான் என்ன செய்யும், இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு வரும். அல்லாஹ் அவர்களுக்கும் கூலி தருவதற்கு போதுமானவன், இவர்களுக்கும் கூலி தருவதற்கு போதுமானவன். இனி அந்த சர்ச்சையில் போகாமல் ஒற்றுமையாக இருப்பதை நாம் கடைபிடிக்க வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை கடைசி பத்திலே, அதில் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளை குறைந்ததாக ஐந்து இரவுகளிலும் கண்விழித்து இபாதத் செய்து அந்த இரவை நாம் அடைய முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. அந்த இரவிலே ஓத வேண்டிய துவா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை தான், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. ஆதாரபூர்வமான செய்தி. சில பேர் இது பலவீனமான செய்தி என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அப்படி அல்ல, ஆதாரபூர்வமான செய்தி. நாம் தாராளமாக அந்த துவாவை ஓதலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், இன்னக அஃபு, நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃப், மன்னிப்பை நீ விரும்புகிறாய், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. அதிகமாக இந்த துவாவையும் மற்ற துவாக்களையும் திக்ர் அத்கார்களையும் குர்ஆன் திலாவத், இரவு தொழுகை போன்ற வணக்கங்களை கொண்டு அந்த இரவுகளை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். அந்த இரவுகளில் கண் விழித்து இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.